திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. அன்பர்களே, நாம் தேநீர் இடைவெளிக்கு முன்பு வரை மூன்றாம் நூற்பாவை சிந்தித்து நிறைவு செய்திருக்கிறோம். இப்போ நம்ம நாலாம் நூற்பாவுக்கு வர இருக்கிறோம். அந்த வகையில் இரண்டாவது இயல், அதாவது பிரமாண இயல் என்கின்ற அளவை முறையில் மூன்று பொருள்களும் உண்டு என்று நிரூபணம் செய்த பிறகு அந்த மூன்று பொருளின் இலக்கணத்தை படிக்கிறோம். எனவே நாலு, ஐந்து, ஆறு இந்த மூன்று நூற்பாக்களும் முன்னே சொல்லப்பட்ட மூன்று பொருளினுடைய இலக்கணத்தை சொல்லப் போகிறது. எப்படி சொல்லப்பெறுகிறது அப்படின்னு கேட்டால், சொல்லிய முறை நிரல் நிறை என்ற முறையில் வராமல் எதிர் நிரல் நிறை என்கிற முறையில் அமையப்பெறுகிறது. அதாவது ஒன்று பதி, ரெண்டு பசு, ரெண்டு பாசம், மூன்றாவது பசு. இப்போ சொல்ல வரும்போது நான்காவது மூன்றாவதாக சொல்லப்பட்ட பசுவை முதல்ல எடுத்துக்கொண்டார். இரண்டாவதாக இருப்பது இரண்டாவதாகவே இடம்பெறுகிறது. முதலாவதாக சொல்லப்பெற்றது மூன்றாவதாக இடம்பெறப் போகிறது. எனவே பிரமாணம் சொல்லுகிற பொழுது சொன்ன முறை பதி, பாசம், பசு. இலக்கணம் சொல்லும் பொழுது பசு, பாசம், பதி என்று எடுத்து காட்டுகிறார். அந்த வகையில் நாம் நான்காம் நூற்பாவில் இப்போ பசுவை பற்றி படிக்கிறோம். இது எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு தொடர்பு இருக்க வேண்டும் என்பதற்காக. இதுதான் எப்படி சொல்வது, நம்ம அந்த கல்லால் நிழல் மலை வில்லார் அருளிய அப்படின்னு அந்த கடவுள் வாழ்த்து படிக்கும்போது பார்த்தோம். கல்லால் நிழல் மலை வில்லார், மலை வில் அப்படின்னு அந்த சொல்லை எடுத்துக்கொண்டு மலைவு கூட்டல் இல், மலை கூட்டல் வில் அப்படின்னு பிடித்தோம். ரெண்டாக பிரித்தோம். மலையை வில்லாக உடையவர், மலைவு இல்லாதவர் அப்படின்னு படித்தோம். அப்போ அந்த சொல் புணர்ச்சி விதியில் இருக்கிறது. அப்போ மூன்றாவது சொல்லுக்கும் நாலாவது சொல்லுக்கும் ஒரு தொடர்பு இருக்கிறது என்று கடவுள் வாழ்த்து படிக்கும்போது நம்ம படித்தோம். அதே தான் மூன்றாம் நூற்பாவுக்கும் நான்காம் நூற்பாவுக்கும் ஒரு தொடர்பு, அதுக்கு பேர் இயவு அப்படின்னு பேர். அதனால் மூன்றாவதாக சொல்லப்பட்ட பசுவின் இயல்பு அதன் இலக்கணம் நான்காம் நூற்பாவில் தொடர்கிறது. சொல்லும் பொழுது தொடர்ச்சி வரணுங்கிறதுக்காக அப்படிங்கிறத நினைவிற்கொள்ளுங்க. நீ அந்த வகையில் நான்காம் நூற்பா என்ன சொல்லுகிறது? ஆன்மாவின் இலக்கணம் சொல்லுகிறது.
ஆன்மாவின் இலக்கணத்தை ஆசிரியர் ரெண்டாக பிரிச்சுக்கிட்டார், பொது இலக்கணம், சிறப்பிலக்கணம். எனவே நீங்கள் நான்காம் நூற்பா அப்படின்னு போட்டிருக்கிற இடத்துல அடைப்புக்குள்ள பொது இலக்கணம் என்று எழுதி கொள்ளுங்க. ஏழாம் நூற்பா வரும்போது அங்கே சிறப்பிலக்கணம் என்று எழுதி கொள்ளணும். ஆன்மாவின் பொது இலக்கணம் நான்காம் நூற்பா, ஆன்மாவின் சிறப்பிலக்கணம் ஏழாம் நூற்பா என்பதை நினைவிற்கொள்ளணும். ஏன்னா நீங்கள் அறிவில் வச்சிங்கன்னா மறந்துடுவீங்க. அதனால் புத்தகத்தில் எழுதிக்குங்க. நாலாம் நூற்பாங்கிற இடத்துல அடைப்புக்குறி போட்டு ஆன்மாவின் பொது இலக்கணம் என்று எழுதி கொள்ளுங்க. இதே இப்போவே கையோட ஏழாம் நூற்பாவை எடுத்து ஆன்மாவின் சிறப்பிலக்கணம்னு எழுதி கொள்ளுங்க. ஏழாம் நூற்பா இருக்கிற பக்கம் எடுத்து பாருங்கள். எத்தனாவது பக்கம் தொடங்குகிறது ஏழாம் நூற்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் புத்தகத்தில் நூற்றி ஒன்பதாவது பக்கம் ஆன்மாவின் சிறப்பிலக்கணம் கூறுவது அப்படின்னு குறிப்பு வச்சுக்கோங்க. ரெண்டு இடத்துல இருக்குது. இதை நம்ம மூணாம் நூற்பா தொடங்கும் போதே ஆசிரியர் எழுதிட்டார். அங்கே எழுதியிருந்தாலும் நம்ம திரும்பி பார்க்குறக்குள்ளே மறந்துடுவோம். நம்ம அப்போ தானே படித்தோம். மறந்து மறந்து அறிவது நம்முடைய லட்சணம். ஒரு பக்கத்தை விட்டு ரெண்டாவது பக்கத்துக்கு போனால் முன்னாடி பக்கத்தை மறந்துடுவோம் இல்லைங்களா? முதல் நூற்பா படித்து ரெண்டாம் நூற்பாவுக்கு போனால் முதல் நூற்பாவை மறந்துடுவோம். மூணு படிச்சிட்டோம், நாலாவதுக்கு வந்துட்டோம், என்னாச்சு, மூணையும் மறந்துடுவோம். இதுதான் நமக்கு சௌரியமாக போச்சு. மறந்து மறந்து இருக்கிறதுனால புதுசாக கேட்குற மாதிரியே இருக்குது அப்படிங்கிறது சொல்கிறவுக்கு மகிழ்ச்சியாக போச்சு. ஏதோ நீங்களும் புதுசாக கேட்குற மாதிரி இருக்குது அப்படின்னு இல்லையா? கருணை தான், திருவரு கருணை அப்படின்னு எடுத்துக்கொள்ளலாம். சரி, நூற்பாக்கு வாங்க. நாலாம் நூற்பா. அந்த கரணம் அவற்றின் ஒன்று அன்று, அவை சந்தித்தது ஆன்மா சகசமலத்து உணராது அமைச்சு அரசு ஏய்ப்ப நின்று அஞ்சு அவத்தைத்தே. இந்த பாட்டில் அந்த கரணம் அவற்றின் ஒன்று அன்று. நம்ம முன்ன நூற்பால ஏழு பேர்த்த பார்த்தோம். அதாவது இல்லை என்று சொல்லுகிற சூன்யவாதி, உடம்பே ஆன்மாங்கிற தேகான்மவாதி, இந்திரிய ஆன்மவாதி, அதுக்கப்புறம் சூக்கும தேக ஆன்மவாதி, பிராணவாயுவே ஆன்மா அப்படிங்கிற பிராணவாதி அப்படிங்கிற ஆன்மவாதி, இப்படி ஒன்றொன்னா ஒன்றா பார்த்தோம். அது ஏழு பேர்த்த பார்த்தோம். எட்டாவதாக ஒரு நபர் இங்கே இருக்கிறான். அவன் யார் அப்படின்னு கேட்டால் அந்த கரணமே ஆன்மான்னு சொல்லுகிற கூட்டம்.
ஆக அந்த கரணம் ஆன்மா அல்ல, இதுதான் கருத்து. நம்ம ஏற்கனவே உண்மை விளக்கம் படிச்சுட்டோம். அந்த கரணம் நாலு: மனம், புத்தி, சித்தம், அகங்காரம். அதுக்கு என்ன சிறப்பு? ஒன்றின் வேலையை இன்னொன்று செய்யாது. எப்படி? கண்ணு காது மூக்கு போல. எப்படி கண்ணின் வேலையை காது செய்யாதோ அது போலவே மனத்தின் வேலையை புத்தி பண்ணாது, புத்தி வேலையை சித்தம் செய்யாது. ஏன்? அதது அறிவற்றது, அததுக்கான வேலையைத்தான் செய்யும். ஆன்மா அறிவுடையது. எனவே அந் எப்படி ஐந்து பொறியை கொண்டு ஆன்மா அறிகிறதோ அதுபோல அந்த கரணங்களை கொண்டு அறிவது உளது. எனவே ஆன்மா வேறு. இது இது வந்து முன்ன சொன்ன அந்த தொடர்ச்சியிலேயே மறுத்தடலாம். எனவே அந்த கரணங்கள் நாலு, அவை நாலும் ஒன்று ஒன்றின் வேலையை இன்னொன்று செய்யாது. எனவே இது கண்ணு காது மூக்கு போன்ற கருவிகள் எப்படி ஒன்றின் வேலையை இன்னொன்று செய்யாதோ அதுபோல மனம் புத்தி முதலான கருவிகள் ஒன்றின் வேலையை இன்னொன்று செய்யாது. அப்போ அங்கே எப்படி அந்த அஞ்சும் ஆன்மா அல்லவோ அதுபோல இந்த நாலும் ஆன்மா அல்ல. அங்கே அஞ்சை கொண்டு அறிவது ஆன்மா, இங்கே இந்த நாளை கொண்டு அறிவது ஆன்மா. இதுதான் முதல் கூறுங்க. பாருங்க, அப்படியே ஆசிரியர் உரை பாருங்க. இது என்ன சொல்லுது? என் நுதலிற்றோ எனின் இதுவும் அது. அது என்னய்யா இதுவும் அது அப்படின்னா முன்னை நூற்பாவின் தொடர்ச்சி என்று பொருள். இதுவும் அதுனா முன்ன என்ன சொன்னாங்களோ அதுதான் இதுலேயும் வருதுன்னு அர்த்தம். முன்ன சொன்னது எது? ஆன்ம பிரகாசம் உணர்த்துதல் நுதலிற்றல்லவா? எனவே இதுவும் ஆன்ம பிரகாசத்தை தான் சொல்லுது. இதுக்காக தான் உரை எழுதும்போது ஆசிரியர் கவனமாக எழுதினார். ஆன்மா உண்டு என்று சொல்வதும் ஆன்மாவின் இலக்கணத்தை சொல்வதும் ஆன்ம பிரகாசமாகும் சொன்னார். சென்னிப்பையாவுடைய உரையை நம்ம அந்த சூத்திரத்துக்கு கீழே எழுதின இடத்துல படித்தோம், மறக்காமல் ஞாபகம் வச்சுக்க. அதனால தான் நீங்கள் இது இது எப்படின்னா, இந்த சித்தாந்த வகுப்பு என்பது ரயில் பெட்டி மாதிரிங்க. அப்படியே பொட்டி பிடிச்சி போயிட்டே இருந்தால் போயிட்டே இருக்கும். எங்கேயாவது ஒரு பொட்டி களை நின்றுச்சுன்னா இன்ஜின் போயிடும், பொட்டி நின்றுக்கும். அதனால் அது அறிவு தொடர்ச்சி அப்படியே இருக்கணும். எனக்கு திரும்ப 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 ஒன்றை விட்டுட்டோம்னா அதை அப்படியே விட்டுட்டு போனால் அவ்வளோதான் போச்சு. அப்புறம் திகைச்சு போய் நின்றுக்குவோம். எங்கேயோ கண்ணை காட்டி கொண்டாந்து காட்டில் விட்டாங்கடாப்பா, எங்கடா ஒன்றுமே புரிய மாட்டேங்குதுன்னு இருக்கும். அப்படின்னா இல்லை, தொடர்ச்சியாக கேட்டால் தான் புரியும். நூலின் தொடர்ச்சியும் இருக்கணும், பாடத்தின் தொடர்ச்சியும் இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு இது விளங்கி கொள்ள முடியும். இல்லைன்னா நல்லது கேட்கலான்னு ஒரு புண்ணியம் இருக்குது, அந்த புண்ணியம்தான் வரும். எனைத்தானும் நல்லவை கேட்க அனைத்தானும் ஆன்ற பெருமை தரும். அந்த பெருமை தான் வருமே ஒழிய வேறு பெருமையெல்லாம் வராது. இந்த பாடம் படித்தோம், இது அறிவு நின்றுச்சு, நாளைக்கு வாழ்க்கைக்குள்ளே வரும்போது நாம் என்பது ஒன்றுமில்லை, எல்லாம் திருவருள் அப்படின்னு உணர்கிற வாய்ப்பு வராமல் போயிடும்.
படிக்கணும், இறைவன் அதை உணர்த்தணும். உணர்த்தும் போது நாம் உணரணும், நான் என்று ஒன்றுமில்லை, எல்லாம் அவன் செயல், அவன் இல்லாமல் நான் இல்லை. இதை இதை ப இதைத்தான் நம்ம இத்தனை புத்தகத்துலேயும் படிக்கிறோம். அந்த உடம்புக்கு அவ உயிர் எப்படி இன்றியமையாததோ அதுபோல் உயிருக்கு அவன் இன்றியமையாதவன். உடம்புக்கு உயிர் என்ற பொருளுக்கு உடம்பு நிலைக்களம், அதுபோல் இறைவனுக்கு உயிர் நிலைக்களமாக நிற்கிது. ஏன் அப்படின்னா உடம்பு நிலை பெறணும், உயிர் கூட இருந்தால் தான் நிலை பெறும். அது மாதிரி உயிர் நிலை பெறணுங்கிறதுக்காக இறைவன் இந்த உயிர் கூட நிலைக்களமாக கூடவே நிற்கிறான். அதனால் இது ரொம்ப எப்படி இன்னும் இன்னும் வேறு வகையாக சொன்னு வச்சுங்களேன், ஒரு யூனிவர்சிட்டியில் போய் டாக்டரேட் பண்ணும்போது படிக்க வேண்டிய பாடம் அது. நாம் என்ன படிச்சிருப்போம்னு நமக்கு தான் தெரியும். எட்டாவதா பத்தாவதா பன்னெண்டாவதா இல்லை அதுவே நான் ஒரு மாதிரி படித்து வந்தேனுங்க அப்படின்னு இருக்க. இல்லைங்க நான் ஆரம்ப பாடசாலையோடு சரி, அஞ்சாம் கிளாஸே நான் தாண்டலை. இப்போ அப்படிப்பட்ட அறிவுக்கு எம்ஃபில்ல இருக்கிற பாடத்தை கொண்டாந்து கொடுத்தா எங்கே போய் வாங்குறது? கஷ்டம்தான். ஆனாலும் பரவாயில்ல, நல்லதை காதில் ஓட்டு வெப்பமேன்னு வச்சுக்கலாம், அவ்வளோதான் பயன். நீங்கள் இது ஏன்னா கருவிக்குள்ளே கண்டுபிடிக்க முடியாததையெல்லாம் அவங்க மெய்ஞானத்தால் கண்டு உணர்ந்து உணர்த்துறாங்க. அதை உணர்கிற பக்குவத்துக்கு நமக்கு கெப்பாசிட்டி இருக்கணுமே. நாம் ஒரு டிவிஎஸ் ஃபிஃப்டி வண்டி வச்சுக்கிட்டு டாட்டா ஏஸில் ஏற்ற லோடை ஏற்றலாம்னா எங்கே போய் ஏற்றுறது இல்லைங்களா? ஏற்றிடலாம், வண்டி நகரணுமே, எங்கே போய் நகர்றது? முன்னாடி பூரா அடுக்கி வச்சுக்கிட்டோம், பின்னாடி பூரா அடுக்கி வச்சுட்டேன், நடுவில் நான் உட்காந்துருக்கிறேன், என்னடா அது ஒரு ஆளையே காணா அப்படின்னு. வண்டியை முறுக்குனா புகை மட்டும்தான் வரும், வண்டி நகருமா என்ன? யோ இத்தனை வச்சு அந்த வண்டியை இறக்கிய கீழே முதல்ல அப்படி. ஏன் அந்த வண்டிக்குன்னு ஒரு கெப்பாசிட்டி இருக்குது. அது என்ன, அது ஐம்பது சிசி இருக்கிற வண்டி. அப்போ அதுக்கு தக்கவாறு ஒருத்தர் உட்காரலாம், ரெண்டு பேர் உட்காரலாம், முடிஞ்சு போச்சு. அதுக்கு மேலே ஏதாவது வெயிட் வச்சா அதுக்கு தக்க ஒரு வெயிட்டை வச்சா அது அழகாக கூட்டிகிட்டு போகும். அதை விட்டு தூக்கினா மொத்தத்தையும் தூக்கி வச்சோம்னா இழுக்காது அல்லவா? அந்த கெப்பாசிட்டி தாங்க நம்ம கெப்பாசிட்டி. நம்ம டிவிஎஸ் ஃபிஃப்டியா லூனாவா இல்லைங்களா, இல்லை டாரஸ் வண்டியா, இங்கே பார்த்துக்கலாம், எத்தனை வச்சாலும் இழுத்துட்டு போயிருமுங்க. நமக்கு தெரியல. ஆனால் இந்த சரக்கு ஹெவியான சரக்கு இல்லைங்களா? சின்ன சொல்லுவாங்க இல்லைங்களா, குருவி தலையில் பனங்காய வச்ச மாதிரி நம்மக்கிட்ட கொண்டாந்து சிவஞான போகத்தை கொடுத்தா எப்படி இருக்கும்? குரங்கு கையில் பூமாலை கொடுத்த மாதிரி அப்படி கொடுத்தா சொல்லலாம். ஏன் பிச்சு உதறி இருக்கும்ல, நாம நம்ம கையில் கிடச்சிருச்சுல்ல அப்படின்னு பிச்சு உதறுவோமா? இல்லை இல்லை, அப்படியே மனப்பாடம் பண்ணி அப்படியே ஆனந்தமாக ரசி. ஏன் இது வெறும் உலக கல்வியின் அடிப்படையில் மட்டும் கிடைக்கிற நூல் இல்லைங்க, அது ஞான கல்வியின் அடிப்படையில் கிடைப்பது. அதனால நம்ம கையில் கிடைச்சிருக்குது. இல்லைன்னா நாம் எங்கே போய் எம்பில் படிக்கிறத கூட நம்ம எம்பி எம்பி எங்கே போய் படிக்க போகிறோம் இல்லைங்களா? வாய்ப்பே இல்லை. ஆனால் ஒன்று தெரியுது, இது கிடைச்சிருக்கனால தெரியுது, ஏதோ கொஞ்சம் புண்ணியத்தை எப்போ கொஞ்சம் செஞ்சு வச்சிருப்போம் போல தெரியுது இல்லைங்களா? ஒருவேளை புண்ணியம் நாம் பண்ணாமல் இருந்திருப்போம், பண்ணுறவன் ஒருத்தன் நம்ம கையில் கொடுத்து கொடுக்க சொல்லியிருப்பானா இருக்கும். இந்த கோயிலுக்கு போனோன்னே சாமி கும்பிட்டு விட்டு நெய்வேத்தியம்லாம் வச்சுருப்பாங்க, சக்கரை பொங்கல்லாம் போட்டு வச்சுருப்பாங்க. அந்த செஞ்ச ஆள் என்ன பண்ணுவார், அவர் ஒரு முக்கியமான வேலையாக இருக்குது, நாம் சாமி கும்பிட போயிருப்போம் இல்லைங்க, ஐயா ஒரு சின்ன உதவி என்னங்க, இந்த இந்த சாமிக்கு நெய்வேத்தியம் வச்சோம், சக்கரை பொங்கல் எல்லாத்துக்கும் கொடுக்கணும், எனக்கு கொஞ்சம் வேலையாக இருக்குது, நீங்கள் கொடுத்துட்றீங்களா? மகிழ்ச்சி கொண்டாங்க. அப்படி நாம் செஞ்சது யாரோ கொடுக்க சொன்னது நாம் அள்ளி அள்ளி கொடுப்போம். வரவெல்லாம் மகராசன் நல்லா இருக்கணும், மகராசன் நல்லா இருக்கணுமா, எப்படி நான் இல்லைங்கன்னா சொல்லுவோம். அப்படி அந்த மாதிரி புண்ணியம் நாம் பண்ணலை, ஒருத்தர் பண்ணி வச்சா குடுன்னு சொன்ன அந்த மாதிரி நாம் ஏதோ ஒரு சமயத்தில் எங்கேயாவது ஒரு பக்கம் கோயிலில் யாரோ ஒருத்தர் பண்ணி வச்சுருப்பாங்க, இந்த சுண்டல் கொடுக்கறது, சக்கரை பொங்கல் கொடுக்கறது, அந்த மாதிரி ஒரு புண்ணியத்தை கொஞ்சம் செஞ்சு வச்சுருப்போம் போல இருக்குது. சிவபெருமான் பார்த்தாரு, போ போ சிவஞான போதெல்லாம் பாடங்கள் போன்னு அனுப்பிச்சு விட்டார். இல்லைன்னா நமக்கு எங்கெங்கே இந்த வாசனை வரப்போகுது? இந்த பேரை கேட்போமா முதல்ல? சிவஞான போதம் பேரையை கேட்போம், சிவஞான பூதம் வேணால் கேட்போம். பேதம் பே பேதம்னு ஐயோ ஆளை விடுங்கப்பா அப்படின்னு திகைச்சு போய் நின்றுடுவோம்ல. எனவே ஏதோ ஒன்று செஞ்சுருக்கிறோன்னு தெரியுது, ஆனால் என்னன்னு தெரியல. எனவே ஆனால் சொல்லப்படுகிற பொருள் உயர்ந்த பொருள், நம்மளால் வாங்கி கொள்ள முடியுதா இல்லையா தெரியல. ஆனால் வாங்கி கொள்ள வேண்டும் என்று கருதித்தான் சிவபெருமான் இந்த நூலை மெய்கண்டார் வழி நமக்கு கொடுத்துருக்கிறார். பாருங்க, இந்த என் நுதலிற்று அப்படின்னு கேட்டால் இதுவும் அது. இந்த இந்த சொல் பார்த்தீங்கன்னா இந்த இது போல தொடர் திருக்குறள் படிச்சிங்கன்னா வரும். திருக்குறளில் ஒவ்வொரு குறட்பாக்கும் பரிமேல் அழகர் ஒரு கருத்து கொடுத்துக்கிட்டே வருவார். நீங்கள் அதிகார இயல்பு இருக்கும், கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும். கடவுள் வாழ்த்து, ஏன் கடவுள் வாழ்த்து அதை எழுதியிருப்பார், இதனால் கடவுளை வாழ்த்தியது அப்படின்னு எழுதுவார். ரெண்டாவது வான் சிறப்பு, இது இதன் காரணமாக கடவுள் வாழ்த்தின் பின் வைக்கப்பட்டது.
இப்படி நூற்றி முப்பது அதிகாரத்துக்கும் அதிகார இயல்பு கொடுத்துருக்கிறாருங்க பரிமேல் அழகர். நீங்கள் உள்ளுக்குள்ளே பூந்து படிக்க வேண்டாம், அந்த அதிகாரத்தை படிச்சுட்டு அதிகாரத்துக்கு என்ன விளக்கம் கொடுத்துருக்காருன்னு படிங்க. ஒவ்வொரு ஒவ்வொரு அதிகாரத்துக்கும் ஒரு சின்ன சின்ன குறிப்பு இருக்கும், ரெண்டு வரி மூணு வரி. எப்படி திருவாசகத்தில் கொடுத்துருக்காரு இல்லைங்களா? சிவனது அனாதி முறைமையான பழமை, சிவனது திருவழி புகழ்ச்சி முறைமை, தூல சூக்குமத்தை வியந்தது, சகத்தின் உற்பத்தி அப்படின்னு ஒரு தலைப்பு கொடுத்துருக்காரு பார்த்தீங்களா? தலைப்பு மாணிக்கவாசகர் கொடுக்கல, பின்னாடி வந்து கொடுத்தது. அது மாதிரி திருக்குறள் தலைப்பு வள்ளுவர் கொடுத்தது. பரிமேல் அழகர் ஒவ்வொரு அதிகாரத்துக்கும் ஒரு உரை கொடுத்துருப்பார். அப்போ இதனால் இதன் பின் வைக்கப்பட்டது, இதனால் இது இங்கு வலியுறுத்தப்பட்டது அப்படின்னு கொடுத்துருப்பார். அப்படி வரும்போது ஒரு செய்தி ரெண்டு அதிகாரத்தில் இருக்கும். ஒரு சொல்ல வேண்டிய செய்தியை முத பத்து குறட்பால சொல்லியிருப்பார், இன்னும் சொல்ல வேண்டிய தேவை இருக்குது, அடுத்த பத்து குறட்பால சொல்லுவார். அப்போ எழுதுவார், முன்னை குறட்பா அதிகாரத்துக்கு என்ன விளக்கம் கொடுத்திருந்தாரோ அதையே போட்டு இதுவும் அதுன்னு போட்டிருப்பார். அல்லது குறட்பாவுக்கு எழுதும்போது இதுவும் அதுன்னு போட்டிருப்பார். நீங்கள் அதிகார இயல்புல பார்த்துக்கிட்டாலும் சரி, குறளுக்கு குறள் பொருள் சொல்லுகிற இடத்துல பார்த்தீங்கன்னாலும் இதுவும் அது என்கிற சொல் தொடர் பரிமேல் அழகரிடத்தில் இருக்கிறது. படித்து பார்த்து தெரிந்து கொள்ளுங்க, அல்லது பார்த்து தெரிஞ்சுக்குங்க. ரெண்டில் ஏதோ ஒன்று படித்து பார்த்தாலும் சரி, சரி என்னமோ சொன்னாங்களே அப்படித்தான் இருக்கான்னு பார்ப்போமே அப்படின்னு பார்த்தாலும் சரி. எனவே முன்னை நூற்பாவின் தொடர்ச்சி இது என்று பொருள். அவ்வளோதான். பாருங்க என்ன கீழே கொடுத்துக்க, என் நுதலிற்றோ எனின் இதுவும் அது கீழே கொடுக்கிறார். மூன்றாம் நூற்பா ஆன்மா உண்டு என்று கூறப்பெற்றது. நாலு அடுத்து சொல்றார், ஆன்மா அடையும் அவத்தைகள் சுருக்கமாக கூறப்பெற்றன. எங்க முன்னை நூற்பாவில். நான்காம் நூற்பாவில் அவத்தைகள் விரிவாக கூறப்பெறுகின்றன, ஆதலால் இதுவும் அது எனப்பெற்றது. சரி, இந்த நூற்பாவின் கருத்து என்ன? அடுத்த பக்கம் பாருங்க. ஆன்மா அந்த கரணம் அவற்றின் ஒன்று அன்று. ஆன்மா அந்த கரணம் அவற்றின் ஒன்று அன்று. ஆன்மான்னு சொல்லே எங்க சூத்திரத்தில் இல்லை. பாருங்க, எங்கேயாவது படிச்சு பாருங்க, ஆன்மா இருக்கான்னு பாருங்க. எங்க ஆன்மா சகசமலத்து உணராதுன்னு இருக்குது. அப்ப அந்த ஆன்மாங்கிற சொல் சகசமலத்து உணராதுன்னு பாருங்க, அதை கொண்டாந்துட்டாரு இங்க. சகசமலத்து உணராது அப்படிங்களா? ஆன்மா அந்த கரண் அவற்றை ஒன்றன் அப்படின்னு வச்சுட்டார். அல்லது முன்னை நூற்பால் ஆன்மான்னு தானே சொன்னு முடிச்சாரு. ஆன்மா உளது இலது எந்தலின் ஆன்மா உளது. அப்போ கொண்டு கூட்டும் போது அங்கே ஆன்மான்னு சொல்லி தானே முடிச்சாரு. அந்த ஆன்மா இங்கே வச்சுட்டிங்கன்னா ஆன்மா அந்த கரண் அவற்றை ஒன்றன்று.
அப்போ முன்னை நூற்பாவின் தொடர்ச்சி என்பதற்காக சொன்னார். எனவே அந்த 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 கரணம்னா எது? மனம், புத்தி, சித்தம், அகங்காரம். இதெல்லாம் எங்கே படித்தோம்? உண்மை விளக்கத்திலேயே படிச்சுட்டோம், மறந்துடாதீங்க. முத முதல்ல ரெண்டாயிரத்தி இருபதில் சைவ சித்தாந்தம் படிக்க வந்தப்போ படித்தது. அங்கே ரெண்டாயிரத்தி இருபதில் படித்ததை இருபத்தி மூணு இருபத்தி நாலில் வந்து நீங்கள் அப்போ படித்ததுன்னு சொல்கிறீங்க. எப்போ சைவ சித்தாந்தம்னு முத படிக்க வந்தோமோ அப்போ படித்த நூல் உண்மை விளக்கம், அதில் படித்தது. சரிங்களா? சரி. இப்போ அந்த கரணம் அவற்றின் ஒன்று அன்று. மனம், புத்தி, அகங்காரம், சித்தம் ஆகிய அகக்கருவிகளுள் ஒன்று அன்று. அதில் ஒன்று அல்ல ஆன்மா. சரி, அவற்றின் வேறானது. சகசமலத்து உணராது. சகசமலம் இந்த சொல்லு பாருங்க. சகசம் அப்படின்னா எப்போது உயிர் என்ற பொருள் இருந்ததோ அப்போதே அதனோடு ஆணவம் என்கிற மலமும் இருந்தது. அதனால் அந்த மலத்துக்கு பேர் சகசமலம்னு பேர். பாருங்க, சகசமலத்து உணராது இயல்பாக பற்றியுள்ள ஆணவ மனத்தினால் ஆன்மா அறியாமல் நிற்றலான். அப்போ நம்ம அறியாமல் நின்றதுக்கு எது காரணம்? சகசமலமே காரணம். இமைப்பொழுதும் என் நெஞ்சின் நீங்காதான் என்கிற இறைவனை நான் அறிய முடியாதவாறு எது தடுக்கிறது, எது மறைக்கிறது என்றால் ஆணவ மலமே மறைக்கிறது. இதைத்தான் சிவப்பிரகாசத்தில் முப்பத்தி ஆறாவது பாட்டில் படித்தோம். அந்நியமானவை உணர்த்தி அனன்யமான அறிவு அறியாமையானும். ஆணவ மலத்தின் இலக்கணம்னு படித்தோம் முப்பத்தி ஆறாவது பாட்டில். அந்நியமானவற்றை உணர்த்தி, உடம்பு வேறு அதை சொல்லுது நான் என்னதுன்னு, உலகம் வேறு அதை சொல்லுது, ஆனால் என் கூடவே இருக்கிறவனை காட்ட மாட்டேங்க. அந்நியமானவை உணர்த்தி என்னோடு எப்போதும் பிரிப்பின்றி இருக்கின்ற இறைவனை காட்டாது மறைப்பது எதுவோ அது ஆணவ மலம். என் கூட வராததெல்லாம் காட்டும், என் கூட வரதை காட்டாது, அதுக்கு பேர் ஆணவ மலம். நிலையில்லாததையெல்லாம் காட்டும், நிலையானதை காட்டாது, அதுக்கு பேர் ஆணவ மலம். இப்படி நீங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். எனவே சகசமலத்தின் காரணமாக நாம் அறியா, இப்போ ஏன் நாம் இறைவனை அறியாமல் இருக்கிறோம்? சகசமலம் காரணமாக. அப்போ நம்மகிட்ட என்ன இருக்குது? அறியாமை இருக்கிறது என்றது ஒத்துக்கொள்ளணும் முதல். நான் இறைவனை அறிந்திருக்கிறேன் என்று சொன்னால் என்னிடத்தில் இருக்கிற சகசமலம் அடங்கிவிட்டது என்று பொருள். நான் இன்னும் அவனை அறியலைன்னா அந்த மலத்தின் சேட்டை எங்கிட்ட இன்னும் அடங்கவில்லை என்று பொருள்.
நாமெல்லாம் இன்னும் அந்த இறைவனை இங்கே இருக்கிறார்னு புத்தகத்தின் வழி தெரிஞ்சுக்கிட்டு மாணிக்கவாசகர் சொன்னதுனால தெரிஞ்சு வச்சுருக்கோம். இமைப்பொழுதும் என் நெஞ்சின் நீங்காதான் தாழ்வாழ்க. எத்தனை பேரால் அதை உணர்ந்து நிற்க முடியுது? நம்மளாம் அறிந்து நிற்பவர்களே அன்றி உணர்ந்து நிற்பவர்கள் அல்ல. நீங்கள் வேணால் அப்படி இருக்கலாம் சார், நான்லாம் உணர்ந்து தான் நிற்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, உணர்ந்துட்டீங்கன்னா கண்ணில் கண்ணீர் வந்துடும். வரலையே, நான் சொன்னேன், என் கண்ணில் தண்ணி வந்துச்சா? வரல. கேட்டீங்க, உங்கள் கண்ணில் யாருக்காவது தண்ணி வந்துச்சா? ஒருவேளை வந்திருந்து தான் நீங்கள் உணர்ந்திருக்கீங்கன்னு அர்த்தம். இமைப்பொழுதும் என் நெஞ்சின் நீங்காதான் தாழ்வாழ்கன்னு சொல்லும்போதே நான் தேம்பி தேம்பி இமைப்பொழுதும் என் நெஞ்சின் நீங்காதான் அப்படி நான் தேம்பி தேம்பி அழுது சொல்ல முடியாமல் நின்னன்னு வச்சுக்கோங்களேன். டே அப்பா ரொம்ப உணர்ந்திருப்பார் போல இருக்குது, வார்த்தையே வரமாட்டேங்குது. கேட்க கேட்க உங்களுக்கு அழுகு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்களும் உணர்ந்திருக்கீங்கன்னு அர்த்தம். எங்கிட்ட இல்லை, ஏன் அறிந்திருக்கிறேன், சாமி எங்கிட்ட இருக்கிறார், நான் அறிந்திருக்கிறேனே ஒழிய நான் உணர்ந்தவன் அல்ல. ஏன் உணர்ந்தா கண்ணில் கண்ணீர் வந்துடும். எப்பெல்லாம் நீங்கள் உணர்கிறீர்களோ அப்போ கண்ணீர் வந்துடும். அப்போ நமக்கு எப்போவாவது தான் உணர்கிறோம், அதனால் எப்போவாவது கண்ணீர் வருது. எல்லா நேரம் உணர்ந்துக்கிட்டே இருக்கிறது இல்லையே. நீங்கள் எல்லா நேரம் உணர்ந்தீங்கன்னா என்னவா, மாணிக்கவாசன் அழுது அழுதுகிட்டே இருக்கலாம். அவர் என்ன பண்ணார்? எப்போதும் அழுதுகிட்டே இருப்பார். யார்? மாணிக்கவாசகர். அப்படி தான் வந்த பின்னாடி வந்து ஒரு பாடினார். எழுதரு மறைகள் தேரா இறைவனை எல்லை கங்குல் பொழுதொரு காலத்தென்றும் பூசனை விடாது செய்து தொழுத கை தலைமேலேற துளும்பு கண்ணீரில் மூழ்கி அழுது அழுது அடியடைந்த அடி. அவரால் தான் அது முடியுது. ஏன்? அறிவு எப்போதும் இறைவனை தொட்டுக்கிட்டே இருக்குதுங்க. அறிவு இறைவனை தொட்டுச்சுன்னா கண்ணில் கண்ணீர் வந்துடும். இதுதான் குறிப்பு. நாம் தொடலைங்கிறதுக்கு இதுதான் குறிப்பு. ஏதோ மிளகா பொடி கீது கண்ணில் விழுந்தா கண்ணில் தண்ணி வருமோ தெரியல, தூசி கீது விழுந்தா வருமோ தெரியல. அப்போ தான் கண்ணில் தண்ணி வருது நமக்கு. நமக்கு எங்கே போய் கண்ணில் தண்ணி வருது? அப்பர் சாமி அழுதுகிட்டே இருக்கிறார். சிந்தை இடையரா அன்பும் திருமேனி தன்னில் அசைவும் கந்தை மிகையாம் கருத்தும் அந்த கந்தை கந்தை மிகையாம் கருத்தும் வந்திழி கண்ணீர் மழையும். கண்ணீர் மழைங்கிறார். இப்படித்தான் நால்வருமே பாடியிருக்கிறாங்க. அந்த பாட்டை தான் நாமளும் பாடுறோம். நம்ம கண்ணில் தண்ணி வருதானே? காதலாகி கசிந்துன்னா காதலாகி பாட்டு தான் காதலாக நிற்கிது. காதல் கண்ணிலையும் இல்லை, நெஞ்சிலையும் இல்லை, கசிவே இல்லையே. பாட்டு தானே காதலாகி கசிந்து கண்ணே மல்கி. நாம் எங்கேயாவது கல்லை விட்டுக்கிட்டு காது அப்படி அழுதுகிட்டா பாடுறோம்? இல்லையே, வரமாட்டேங்குதே. ஏன்? அன்பு நம்மகிட்ட இல்லைங்க, வரல. இருந்துச்சுன்னா வரும். அது என்ன இருந்துட்டு என்ன வஞ்சமா என்ன? உள்ளது தோன்றும், இல்லது வாராது. எனவே இங்கே ஒன்று இல்லை, எனவே வாராது. ஏதாவது இருந்தால் வரும். இது அடிப்படை என்பதை புரிஞ்சுக்கணும். என்னங்க சொன்னார்? அந்த வகையில் இங்கே சகசமலத்து உணராது. நம்ம அறிவு இறைவனை அறிய ஒட்டாது தடுப்பதற்கு பெயர் ஆணவ மலம் என்று பெயர். மறந்துடாதீங்க. சகசமலத்து உணராது. இயல்பாக பற்றியுள்ள ஆணவ மலத்தினால் ஆன்மா அறியாமல் நிற்றலால். அப்போ இந்த கரணங்கள் நாளும் ஆன்மா அல்ல. ஆன்மா ஆணவத்தோடு கூடி அறியாது நிற்கிறது. இப்படி அறியாது நிற்கிற ஆன்மாவுக்கு அமைச்சர்களைப் போல இந்த நாலு பேர்த்த இறைவன் கொடுத்தானா. எது? மனம், புத்தி, சித்தம், அகங்காரம். இங்கே பாருங்க, அமைச்சு அரசு ஏய்ப்ப சொல்றார். நுண்ணறிவில்லாத மன்னன், அந்த விளக்க உரையை பாருங்க. நுண்ணறிவில்லாத மன்னன் அறிவு மிக்க அமைச்சர்களோடு சேர்ந்து ஆட்சி நடத்துதலை போல. அப்போ நமக்கு தெரியுது, நமக்கு நாலு அமைச்சர் கொடுத்துருக்கிறார். மனம், புத்தி, சித்தம், அகங்காரம். எதனால்? அறிவு கம்மியாக இருக்கிறதுனால. அதை ஒத்துக்கணும். அமைச்சர் நாலு பேர் இருக்கிறாங்கன்னு நினச்சி மகிழ்ச்சி அடையிறதுக்கு முன்னாடி ஒன்றை மறந்துடக்கூடாது, நாம் கொஞ்சம் அறிவு கம்மி அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அதனால தான் சொன்னார், அறிவு மிக்க அமைச்சர்கள் யாருக்கு? நுண்ணறிவில்லாத மன்னனுக்கு. அந்த நுண்ணறிவில்லாத மன்னன் யாரு? நாம தான். நான் யார் தெரியுமில்ல? மன்னன். ஆமாயா, மன்னன். என்ன மன்னன்? நுண்ணறிவில்லாத மன்னன். அவரும் மன்னன் தான். யார்? சிவபெருமான். மாய பிறப்பருக்கு மன்னன். அவர் மாய பிறப்பருக்கு மன்னன், நாம் நுண்ணறிவு இல்லாத மன்னன். ரெண்டு பேரும் ஒரே கேட்டகிரி தான். நீயும் மன்னன், நானும் மன்னன் தான். ஆனால் அவர் அறிவு மிக்க மன்னன், நம்ம அறிவில்லாத மன்னன். இதுதான் நமக்குரியது. எனவே நமக்காக நாலு அமைச்சர் இந்தாடா பொழைச்சி போ அப்படின்னு நாலு பேர்த்த ஃப்ரீயாக கொடுத்துக்கிறார். எது? கொடை. உண்மையாக தானுங்க. மனசு பேதலிச்சு போச்சுன்னா உங்களால் நல்லா இருக்க முடியுமா என்ன? இருக்க முடியாது. சித்தம் கலங்குச்சுன்னா போச்சு இல்லைங்களா? புத்தி கெட்டு போச்சுன்னா சொல்கிறோமா இல்லையா? புத்தி கெட்டவனுங்க அவன், அவனை போய் ஏங்க பேசுறீங்க? அப்போ புத்தி கெடாமல், சித்தம் கலங்காமல், மனம் பேதலிக்காமல் நல்லா இருக்குது. ஏன்? அதனால தான் நல்லா இருக்கிறோம். இதுக்கு என்ன ஃபீஸ் கொடுக்கறது? ஒரு ஃபீஸும் இல்லை. சிவசிவான்னு கையெடுத்து கும்பிடுங்க, பெருமானே உன் கருணைக்கு நன்றின்னு சொல்லுங்க, போதும்.
இதுதான் நம்ம செய்ய வேண்டிய வேலை. ஏன் எல்லாம் நல்லதாக கொடுத்தியே சாமி. ஒரு வேளை எங்கேயாவது கொஞ்சம் லூஸாக இருந்துச்சுன்னா, மனசு கொஞ்சம் லூஸாக போச்சுன்னா லூஸாக இருப்போம். அதெல்லாம் சரியாக கொடுத்தாரு பார்த்தீங்களா? இந்த கருணைக்கு ஆயிரம் ஆயிரம் நன்றி சொல்லணும். ஒரு தடவை சொன்னால் பத்தாது, ஆயிரம் ஆயிரம் சொல்லணும். பார்த்துங்க. எனவே நுண்ணறிவில்லாத மன்னன் அறிவுமிக்க அமைச்சரோடு சேர்ந்து ஆட்சி நட நடத்தலை போல அவை சந்தித்து நின்று அறிவு விளங்க அவ் அந்த கரணங்களோடு சேர்ந்து நின்று அஞ்சு அவத்தை தே. அந்த அவத்தை எது? நம்ம முன்னே படித்தது தான். அதனால் கனவு, நனவு, கனவு, உறக்கம், பேருறக்கம், உயிர்ப்படங்கள் ஆகிய ஐந்து அவத்தைகளை உடையது ஆகும். அப்போ இந்த செய்தியை கொடுத்துட்டாரு. இனி இந்த நூற்பாவை நமக்காக ஆசிரியர் மூணு கூறாக பிரிச்சுக்கிட்டார்.